இவ்வளவு தூரம் அவமானப்படுத்தினதுக்கு அப்புறமும் செந்திலும் மீனாவும் வந்துட்டு இந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கிறத பார்த்தாவது இந்த ஜனார்த்தனன் திருந்திட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க வீட்டுல தங்கமயில் வந்துட்டு எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாரோட ஃபோக்கஸும் நம்ம மேல திரும்ப போகுது, நம்ம என்ன வேலைக்கு போலையான்னு சொல்லிட்டு கேட்க போறாங்க. இந்த பிரச்சனை இன்னும் கொஞ்ச நாளுக்கு போயிட்டே இருந்தா கூட பரவாயில்ல, நம்மளை பத்தின நினைப்பு எதுவுமே இருந்திருக்காது, நம்மள எதுவுமே நோண்டாம விட்டுருந்திருப்பாங்க. எல்லா பிரச்சனையும் இப்ப முடிஞ்சிருச்சே, மறுபடியும் நம்மள வேலைக்கு போக சொல்லிடுவாங்களே, என்ன பண்றதுன்னு தெரியாம தங்கமயில் வந்துட்டு நைட்டு ஃபுல்லா தூங்காம நடந்துகிட்டே இருக்காங்க. என்னாச்சு தங்கமயில், இவ்வளவு நேரம் ஆயிருச்சு தூங்க போலையா, ஏன் முழிச்சே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணனுமே கேட்டுட்டு இருக்காரு. அதெல்லாம் ஒண்ணு இல்ல, சும்மா தான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்து சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த டைம்ல சரவணனுமே வந்து கேட்டாரு, நீ வேலைக்கு கேட்டிருந்தேன்னு சொல்லி தங்கமயில், அது என்னாச்சு, எப்ப வேலைக்கு போற அப்படின்னு சொல்லி அவருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. சொன்னேன் தான், ஆனா அது ரொம்பவே டிஸ்டன்ஸ் அதிகமா இருக்கு, என்னால எப்படி போயிட்டு வர முடியும்னு தெரியல. அந்த வேலைக்கு போயிட்டு வர மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வீட்டுல இருக்க எல்லாருக்குமே அது சிரமமா தான் இருக்கும். என்னை யாராவது கொண்டு போய் அங்க விட்டுட்டு வரணும், திரும்ப கூப்பிட்டுட்டு வரணும், அது நம்ம வீட்டாளுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே சிரமமா இருக்கும். அதனால தான் வந்துட்டு அந்த வேலைக்கு போலாமா வேண்டாமான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தங்கமயில் வந்து சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி நீ கவலைப்படாத தங்கமயில், உனக்கு வேலைக்கு போக பிடிச்சிருக்குதுல, உன்னை நீ எங்க வேலைக்கு போனாலும் சரி நான் கொண்டு வந்து இறக்கி வரேன், நான் உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன், அதை பத்திலாம் நீ ஒன்னும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து பிடி கொடுக்காம தான் பேசிக்கிட்டு இருக்காரு. இவர் என்ன சொன்னாலுமே நம்மளை வேலைக்கு அனுப்புறது வந்து நிப்பாட்ட மாட்டார் போலே அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வந்து குழம்பி போய் நின்றுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தங்கமயில் பிரச்சனைனா இன்னொரு பக்கம் சுகன்யா வந்து வந்ததுல இருந்தே அவங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பழனியுமே வந்துட்டு சுகன்யா வந்துட்டு ரொம்பவே அமைதியான பொண்ணு, நல்ல பொண்ணுன்னு சொல்லி தான் நம்பிக்கிட்டு இருந்தாரு. ஆனா சுகன்யாவை பார்த்தோம்னா வீட்டுக்கு வந்ததுல இருந்தே வந்துட்டு முத்துவேல் வீட்டையே தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்பா அங்கேயே இருந்து பாத்துக்கிட்டு இருக்கிற, வந்து தூங்கு அப்படின்னு சொல்லி பழனிவேலுமே கூப்பிடுறாரு. நீங்க இப்படி தான் இருப்பீங்க, மறுபடியும் மளிகை கடைக்கு தான் வேலைக்கு போவீங்க, இந்த வீட்டுல தான் தங்குவீங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா நான் அந்த கல்யாணம் வேணாம்னு சொல்லி இருந்திருப்பேன். கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க மளிகை கடைக்கு வேலைக்கு போக மாட்டீங்க, அங்கதான் இருக்க போறீங்க, பிசினஸ்லாம் ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னு சொல்லி தான் சக்திவேல் வந்து என்னை இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சாரு. அதனால தான் நானுமே இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன். கடைசியில் நீங்க பாட்டுக்கு உங்க அண்ணன் கூட சண்டை போட்டுட்டு இங்க வந்து இருந்துக்கிட்டீங்க, கேட்டா நான் மளிகை கடைக்கு தான் வேலைக்கு போறேன்னு சொல்றீங்க. இந்த ரூம்குள்ள என்னால மூச்சு கூட விட முடியல, அவ்வளவு சின்ன ரூமா இருக்கு, என்னால இந்த ரூம்குள்ள எல்லாம் இருக்க முடியாது. நீங்க மறுபடியும் மளிகை கடைக்கு தான் வேலைக்கு போவீங்க, இந்த ரூம்ல தான் தங்கியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நான் அந்த வீட்லயே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சோனியா வந்துட்டு பழனிவேல நைட்ல போட்டு பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்காங்க. சத்தம் போட்டு பேசாதமா, வீட்டுல இருக்க எல்லாருக்குமே கேட்டுரும், அப்புறம் ஏதாவது சங்கடப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேலுமே வந்துட்டு எவ்வளவோ தூரம் பொறுமையா எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீங்க சொல்றதெல்லாம் என்னால கேட்டுட்டு இருக்க முடியாது, நான் சொல்றதை கேட்டு நீங்க நடந்தா நான் இந்த வீட்டுல இருப்பேன், இல்லைனா இங்க இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து ஒரேடியா மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னதான் சுகன்யா வந்துட்டு அவங்களோட ஒரிஜினலான கேரக்டரை பழனிவேல்ட்ட காமிச்சாலுமே பாண்டியன் வீட்டார்ல யாருக்கிட்டயுமே காமிக்காம தங்கமயில் பண்ண மாதிரியே ரொம்பவே நல்லவங்க மாதிரியும் எல்லாரும் முன்னாடி நல்ல பேர் எடுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அது எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னமா வீட்டுக்கு வந்த முத நாளே எல்லா வேலையும் நீ பண்ணிக்கிட்டு இருக்கிற, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்ல, அப்புறமா வேலையெல்லாம் பழகிக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனுமே சொல்லிக்கிட்டு இருக்காரு. பரவாயில்ல, நம்ம வீட்டுல நம்ம வீட்டு ஆளுகளுக்கு தானே வேலை பார்க்கறேன், இதுல என்ன கஷ்டம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பெருந்தன்மையா இருக்கிற மாதிரி அவங்க வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாக்குற பழனிவேல் வந்து பயந்து போய் நின்னுட்டு இருக்காரு. நைட்டு ஃபுல்லா நம்மளை அப்படி திட்டிட்டு இந்த வீட்லயே இருக்கக்கூடாது, அந்த கடைக்கே வேலைக்கு போக கூடாதுன்னு சொல்லிட்டு காலையில எந்திரிச்சதுமே இப்படி டோட்டலா மாறி வேற ஒரு ஆள் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி பழனிவேலுமே குழம்பி போய் நின்னுகிட்டு இருக்காரு. இந்த பிரச்சனை யாருக்கிட்ட சொல்றது, எப்படி இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுன்னு தெரியாம பழனிவேலுமே குழம்பி போயிருக்காரு. இதுக்கு மேலே மறுபடியும் போய் நம்ம அண்ணங்கள்ட்ட போய் இருந்தோம்னா இதை விட அவமானம் நமக்கு வேற எதுவுமே கிடையாது. காசு பணத்துக்காகவும் சொகுசா வாழணுங்கிறதுக்காக மட்டும் நம்ம அவங்க கிட்ட போனோம்னா கடைசி வரைக்கும் நம்ம வாழ்க்கையில நிம்மதியே இல்லாம போயிடும். நம்மள இத்தனை நாள் பார்த்தது நம்ம அக்கா தானே, நம்ம அக்கா வீட்டுக்கு தான் நம்ம விசுவாசமா இருக்கணும், இவங்க கூட தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேல் வந்துட்டு என்ன நடந்தாலும் சரி இந்த வீட்டை போக கூடாதுன்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுட்டு இருக்காரு. என்னதான் பழனிவேல் இப்படி திங்க் பண்ணிட்டு இருந்தாலுமே இன்னொரு பக்கம் சுகன்யா வந்துட்டு சக்திவேல் வந்து இந்த காரணத்தெல்லாம் சொல்லி தான் வந்துட்டு என்னை கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சாரு. இல்லைன்னா நான் அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு இருந்திருக்கவே மாட்டேன். நான் அடிக்கடி எங்க அக்காவை பார்க்கறதுக்காக போவேன், நீங்க அதுக்கு மாட்டேன்னு சொல்லக்கூடாது, நான் போறப்ப நீங்களும் கூட வரணும், ஏன் போறேன் எதுக்கு போறேன்னு சொல்லி என்னை கேள்விலாம் கேட்கக்கூடாது, நான் கூப்பிட்டா நீங்க எப்பனாலும் வந்து தான் ஆகணும், நான் எங்க அக்கா வீட்டில் தங்கினா கூட நீங்களும் எங்க அக்கா வீட்டில் நீங்களும் தங்கணும், என் பேச்சை மீறி நீங்க எதுவுமே பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறையவே கண்டிஷன் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பழனிவேலுமே வந்துட்டு சுகன்யா சொல்றது எல்லாத்துக்குமே வந்துட்டு வேற வழியே இல்லாம தலையாட்டிக்கிட்டே தான் இருக்காரு. இன்னொரு பக்கம் பாண்டியன் வீட்டாள எல்லாருமே சோனியாவோட ஒரிஜினலான கேரக்டர் தெரியாம சோனியா உண்மையிலே நல்ல பிள்ளை தான் போல, ரொம்பவே பொறுப்பான பொண்ணா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல செந்திலுக்கு வந்துட்டு மீனா அவங்க அம்மா நம்பர்ல இருந்து போன் வருது. போன்ல பேசுற மீனாவோட அம்மா வந்துட்டு மீனாவுக்கு எவ்வளவு தூரம் போன் பண்ணி ட்ரை பண்ணேன், ஆனா உங்களுக்கு போன் ரீச்சே ஆகல, மீனா அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹார்ட் அட்டாக், அவங்கள ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க, மீனாவை கொஞ்சம் வர சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட அம்மா சொன்னதுமே செந்தில் மீனா ரெண்டு பேருமே சாக்காயிடுறாங்க. அழுதுகிட்டே இருக்கிற மீனாக்கு பாண்டியன் வந்து ஆறுதல் சொல்லி செந்தில் கூட அனுப்பிச்சு வைக்கிறாரு. செந்தில் மீனா ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டல் ஓடிடுறாங்க. அங்க போனா ஜனார்த்தனன் ஹாஸ்பிட்டலுக்குள்ள வச்சிருக்காங்க. கூட ஆறுதல் சொல்ற கூட யாருமே இல்லாம மீனாவோட அம்மா வந்துட்டு ரூமுக்கு வெளியே நின்னு அழுதுகிட்டு இருக்காங்க. அப்பாவுக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுமே வந்து அவங்க அம்மா கூட சேர்ந்து அழுதுகிட்டு இருக்காங்க. தனியால நின்று செந்தில் வந்து ரெண்டு பேருக்குமே ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் மீனாவோட அம்மா வந்து மீனா கிட்ட அவருக்கு ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க, எங்க கிட்ட அவ்வளவு பணம் கிடையாது, என்னால என்ன பண்றதுன்னே தெரியல, அதனாலதான் உனக்கு போன் பண்ணி இந்த விஷயத்த சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுமே மீனாவுக்குமே அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியல, என்கிட்டயுமே அவ்வளவு பணம் இல்லையேமா, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி மீனாவுமே குழம்பி போய் நின்னுட்டு இருக்காங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குற செந்தில் வந்துட்டு நீ இங்கேயே இரு மீனா, நான் போய் எப்படியா பணத்துக்கு ரெடி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவையும் அவங்க அம்மாவையும் ஹாஸ்பிட்டல்ல விட்டுட்டு செந்தில் வந்து வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வர செந்தில் வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே அவங்க அப்பா கிட்ட சொல்றாரு. கொஞ்சம் கூட லேட் பண்ணாத பாண்டியன் வந்துட்டு உடனே போய் வீட்டுக்குள்ள இருக்கிற பணத்தை எடுத்துட்டு வந்து செந்தில் கையில கொடுத்து எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் ஆபரேஷன் நல்லபடியா முடிச்சிருங்க, மீனாவை கண்கலங்க விடாம பாத்துக்கிறது உன்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வீட்டாளுங்க எல்லாருமே வந்து செந்தில் கூட கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் ஹாஸ்பிட்டல்ல வந்துட்டு ஜனார்த்தனுக்கு நல்லபடியா ஆபரேஷனுமே முடிஞ்சிருது. இதுக்கப்புறம் அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, நீங்க எல்லாருமே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி டாக்டருமே சொல்லிடுறாங்க. கண்ணு முழிச்சு பாக்குற ஜனார்த்தனன் வந்துட்டு செந்திலி மீனாவையும் ஹாஸ்பிட்டல்ல பார்த்ததுமே மறுபடியுமே கோவப்பட ஆரம்பிச்சிட்டாரு. கூடவே பாண்டியன் வீட்டாளர்களும் ரூமுக்கு வெளியே நிக்கிறத பார்த்ததுமே ஜனார்த்தனனுக்கு இன்னுமே கோவம் அதிகமாயிட்டு இருக்கு. அப்பதான் ஜனார்த்தனோட ஒய்ஃப் வந்துட்டு அவங்க கிட்ட எல்லாத்தையுமே எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஆபரேஷனுக்கு பணம் கொடுத்ததே இந்த பாண்டியன் குடும்பம் தான், அவங்க ஆபரேஷனுக்கு பணம் கொடுத்ததுனால தான் இப்ப நீங்க உயிரோட இருக்கீங்க, இதுக்கு மேலே பிடிவாதம் பிடிக்காம கொஞ்சமாவது திருந்த பாருங்க, அவங்க நம்ம குடும்பத்துக்கு என்னதான் துரோகம் பண்ணிட்டாங்க, ஏன் இன்னும் மாறாம இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜனார்த்தனோட ஒய்ஃபுமே வந்துட்டு அவருக்கு புரியுற மாதிரி நல்லாவே எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உண்மையான நிலவரத்தை புரிஞ்சுக்கிற ஜனார்த்தனனுமே வந்துட்டு இத்தனை நாள் அந்த செந்திலையும் பாண்டியன் வீட்டாளையும் நம்ம ரொம்பவே அவமானப்படுத்திட்டோம், அப்படி இருந்துமே வந்துட்டு அவங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் நடந்தா நம்மளை கூப்பிடுறாங்க, நம்மளை எதிர்த்து ஒரு கேள்வி கூட கேட்டதில்ல, நம்மளை தப்பாவும் பேசினதில்ல, அப்படி இருக்கிறப்ப நம்ம மட்டும் தான் ஆரம்பத்துல இருந்தே தப்பு பண்ணிட்டே இருந்திருக்கிறோம் அப்படிங்கிறது ஜனார்த்தனனுக்கு நல்லாவே புரியுது. அவங்களை உள்ள வர சொல்லுன்னு கூப்பிடுற ஜனார்த்தனன் வந்துட்டு செந்தில் கையை பிடிச்சு நடந்த எல்லாத்துக்காகவும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என் மக உன்னை கல்யாணம் பண்ணதுனால எனக்கு பயங்கரமான கோபம் இருந்துச்சு, ஆனா எனக்காக நீயும் உன் குடும்பமும் இந்த அளவுக்கு இறங்கி வருவீங்க நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கவே இல்லை, நான் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாலுமே என் பொண்ணுக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேனான்னு தெரியல, இத்தனை நாளா நான் பண்ண எல்லா தப்புக்காகவும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜனார்த்தனன் வந்து ஹாஸ்பிட்டலே வச்சு ஒட்டுமொத்த பாண்டியன் வீட்டாளர்கிட்ட மன்னிப்பு கேட்டாரு. மன்னிப்பெல்லாம் வேண்டாம் மாமா, உங்களுக்கு உடம்பு சரியாயிருச்சுல, எனக்கு அதுவே போதும், கூடிய சீக்கிரமே ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வாங்க, மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வீட்டாளருமே வந்து ஜனார்த்தனுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த செந்தில் பாண்டியன் குடும்பம் உண்மையிலேயே எவ்வளவு நல்லவங்க அப்படிங்கிறது ஜனார்த்தனுக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறமாவது ஜனார்த்தனன் வந்து மனசு மாதிரி செந்திலி மீனாவையும் ஏத்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.